ஃபஃபிர்ரு இலல்லாஹ், செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் நீங்குதலை விட்டு அல்லாஹ்வை நோக்கி விரைந்து செல்லுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்விலுடைய மறுமையுடைய வாழ்வுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம். தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடத்தில் தூய்மையான மீளுதலை கொண்டு அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள். லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பி தௌபத்தி அபதி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுடைய தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஹுவல்லதி யக்பலு தௌபத்தன் இபாதி, குர்ஆன் சொல்லுகிறது, அவன்தான் மீளுதலை அங்கீகரிக்கக்கூடியவன். வல்லாஹு யுரீது ஐ யதூப அலைக்கும், ஒரு அடியான் மீண்டு வருவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன், யார் தௌபா செய்து iman கொண்டு நல்ல செயல்களை செய்கிறார்களோ, ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். குர்ஆனுடைய மகத்துவம் மிக்க ஆயா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் பாவிகளை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, என் அடியார்களே, நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள், அடியார்கள், வாருங்கள். லா தக்னுத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான். வந்து விடுங்கள் அவனை நோக்கி. அல்லாஹ் மகிழ் எல்லையற்ற மகிழ்ச்சியில் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான்.